அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீப காலமாக குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் இந்த இந்து மதத்தை வந்து சீண்டும் விதமாக அதை அல்லது இழிவுபடுத்தும் விதமாக நிறைய பேர் செயல்பட்டுருக்காங்க. அதில் நம்ம ஏகப்பட்ட பேர் திராவிட குரூப்புகள், அதாவது திக குரூப்புகள் தான் கிடக்குது. அதாவது என்ன, சாதியை ஒழிக்கிறோம், சமத்துவம் காக்கிறோம் அப்படிங்கிற பேரில் தொடர்ந்து இந்த இந்து மதத்தையே சீண்டும் விதமாக இருந்துகிட்ருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்து மதத்தில் வந்து சனாதனம் சனாதனங்கிறது கடைபிடிக்கப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வு, வர்ணாசிரமம் இதெல்லாம் கடைபிடிக்கப்படுது. நீ வந்து என்ன தான் உயர் படித்தாலும் பேண்ட் சுட்டு போட்டாலும் நீ வந்து இன்னும் சூத்திரந்தான் அப்படிங்கிற மாதிரி சனாதனத்தை மேற்கோள் காட்டி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா சனாதனம்னா என்னன்னே தெரியுமா இல்லையான்னு தெரியல இந்த பேசுகிற ஆட்களுக்கெல்லாம். அதில் என்னென்னா, ஏன்னா சனாதனத்தை பின்பற்றக்கூடிய உருவாக்கின பல பேர் அவங்களே நிறைய பேர் சனாதனத்தை பார்த்திங்கன்னா மதிக்கலை. ஆனால் இந்த சனாதனம்னா என்னன்னே தெரியாத சில தற்கூரிகள் அதை வந்து தூக்கிக்கிட்டு சனாதனம், பார்ப்பனர், பிராமணர், சூத்திரன்னு கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அது என்ன பண்ணால், அதாவது இந்து மதத்தில் வந்து முரண்பாடுகள் இருக்குதா, சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்குதா, மூட நம்பிக்கைகள் இருக்குதா அப்படின்னா ஆமாம் இருக்குது இந்து மதத்தில். ஆனால் அதே சமயம் இந்து மதத்தில் மட்டும்தான் இது இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக அது கிடையாது. இந்து மதத்தை விட அதிக அளவில் பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைகளும் பாகுபாடும் ஏராளமான மதங்களில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவனை வந்து தொடர்ந்து இந்த இந்து மதத்தை மட்டும் குறிப்பிட்டு பேசுறது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம மற்ற மதங்களை வந்து நம்ம குறிப்பிட்டு பேச விரும்பலை. ஆனால் இந்து மதத்தில் உள்ள முரண்பாடுகளை வந்து களையப்பட வேண்டியது உண்மையிலே அது வந்து களையப்படணும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த இந்து மதத்தை குறை சொல்லிட்டு இருக்கணும்லாம் இப்போ பார்ப்பனர் பிராமணர் தான் காரணம் அப்படின்னு மேற்கோள் காட்டுதான்ல. இவனுலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சம் 2% 3% தான் பிராமணர் பார்ப்பனர்கள் இருப்பாங்க. அவங்களாம் வெளியேற்றிட்டு நீங்கள் வந்து இந்து மதத்துக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா, இந்து மதத்தை வந்து பரப்ப நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்டு பாருங்க. இந்த சனாதனத்தை பற்றி வாய்க்கிலேயே பேசணுன்ட்ட அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டானோ இவன் வந்து. ஆனால் சாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது, பாகுபாடு இருக்குது அப்படிம்பானோ. இதே ஒரு எஸ்சியில் உள்ள ஒரு இந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வாக்களிக்க அவனுக்கு வெற்றி பெற வைக்க விடாமல் திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா இவனை வாக்களிப்பானோ, இவனு தான் இவனுடைய பகுத்தறிவு. ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்சிக்கு வந்து ஏதோ ஒரு ஹிந்து எஸ்சிக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கிடையாது, உடனே இவனை வந்து சனாதனத்தை தூக்கிட்டு வந்துடுவாங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடிய செயல்லையும் அழிக்கக்கூடிய செயல்லையும் தான் ஈடுபட்டுருக்கானோ இல்லையா. இவனெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் வந்து முரண்பாடுகளை களையணும், இந்து மதத்தை பேணி காக்கணும், அதை கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், இந்து மதத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற துளியளவுமே கிடையாது. ஆனால் இந்து மதத்துலேயும் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த சாதி பாகுபாடு இருந்துகிட்டு இருக்குது. அது உண்மையிலேயே ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இன்னும் நான் தான் பார்த்தீங்கன்னா அந்த சாதிக்காரன், நான் இந்த சாதிக்காரன் கம்பு சுற்றிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதம் மாறி கண்டிப்பாக மாற்று மதம் தான் இருப்பீங்க. அந்தளவுக்கு இந்து மதம் அப்படிங்கிறது அழிவு நிலையை நோக்கி போயிட்டுருக்குது. அதனால் நீங்கள் வந்து சாதி பற்று இருக்கலாம் யாருக்கும், அது எல்லாருக்குமே அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் சாதி வெறி தான் இருக்கக்கூடாது. உண்மையிலேயே நீங்கள் வந்து இன்னும் இந்து மதத்தில் சாதிய வெறியோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்து மதத்தில் ஆண்ட பரம்பரையும் இருக்காது, இனிமேல் ஆளப்போகிற பரம்பரையும் ஒன்றுமே இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு காக்கலனாலும் பரவாயில்ல, அழிக்காமல் இருந்தாலே போதும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் வந்து இருந்துக்கிட்டே கோயிலுக்கு போவாங்க, நல்லா சாமி கும்பிடுவாங்க, மாலை போடுவாங்க. ஆனால் இந்து மதத்தை பற்றி ஒருத்தர் கிண்டல் கேலி பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து திருப்பி கேள்வி கேட்குறதே கிடையாது. ஆனால் அதுவே அவருடைய குறிப்பிட்ட சாதியை பற்றி பேசினா உடனே கம்பு சுற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் சாதியில் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்னு இருக்கீங்க அப்படின்னா அது காரணமே இந்து மதம் தான். இந்து மதத்தில் இல்லை அப்படின்னா அந்த சாதிங்கிறதே இருக்காது. அதனால் வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்னு பார்க்காம தயவு செஞ்சு இந்துக்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா ஒரு இந்து அப்படிங்கிற உணர்வோட தயவு செஞ்சு நீங்கள் வாழ பழகுங்க. அதுக்காக நீங்கள் வந்து மற்ற மதத்தெலாம் பார்த்தீங்கன்னா வெறுக்கணும், அவங்கள வந்து அடியோடு அழிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய மதத்தை காக்க பாருங்கள், உங்களுடைய பண்பாடை காக்க பாருங்கள், கலாச்சாரங்களை பாதுகாக்க பாருங்கள். அதான் பிற்காலத்தில் இந்து மதம் அப்படின்னு ஒன்று இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். இல்லை அப்படின்னா இந்து மதம் அப்படின்னு ஒரு மதம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் வரலாறு இருக்கும். அதனால் வரக்கூடிய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள் சொந்தமாக கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடைஞ்சு சிந்தித்து செயல்பட பாருங்கள்.